ஆணுறுப்பு எழுச்சி பெற உதவும் சிறந்த 10 உணவுகள். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் top 10 anaithum சேனல். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஆணுறுப்பு எழுச்சி பெற உதவும் சிறந்த 10 உணவுகள் பற்றி. இணைய வளர்ச்சி மிகுதியான இக்காலத்தில் உடல் உழைப்பு இல்லாமை, ஒரே இடத்தில் அமர்ந்து பணிபுரிதல் போன்ற பல காரணங்களால் இளம் வயதிலேயே ஆண்மை குறைபாடு வருகிறது. இதனை சரி செய்து எழுச்சித்தன்மை அதிகரிக்க வைக்கும் சிறந்த 10 உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். 10. கொட்டைகள் மற்றும் விதைகள். மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ள பிஸ்தா, வால்நட் போன்ற கொட்டைகள், பூசணி போன்ற விதைகளை சாப்பிடுவதால் ஆண்களின் காம உணர்ச்சியும் உச்சக்கட்டத்தின் தரமும் அதிகரிக்கிறது. இவற்றில் கலோரிகள் அதிகம் இருப்பதால் ஒரே நேரத்தில் அதிக அளவு உண்பதை தவிர்க்கவும். 9. டார்க் சாக்லேட். நீங்கள் இனிப்பு பிரியராக இருந்தால் உங்களுக்கான சிறந்த தேர்வு டார்க் சாக்லேட் ஆகும். இதில் மெக்னீசியம் அதிக அளவு இருப்பது குறிப்பிடத்தக்கது. டார்க் சாக்லேட் சாப்பிடுவது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி எழுச்சி பெற உதவுகிறது. 8. கறி. காரமான கறி வகைகளை உண்பதால் டெஸ்டோடிரான் அதிக அளவில் கிடைக்கிறது. இது மிளகாயில் காணப்படும் ஒரு மூலக்கூறு ஆகும். கரியைப் போலவே மிளகாயிலும் அதிக அளவில் இருப்பதால் ஆணுறுப்பு எழுச்சிக்கு உதவுகிறது. 7. மாட்டிறைச்சி. துத்தநாகம் அதிகமாக உள்ள மாட்டிறைச்சியில் லியூசின் எனப்படும் அமினோ அமிலமும் உள்ளது. மாட்டிறைச்சியில் கொழுப்பு அதிகம் இருப்பதால் சாலோயின்ஸ் ஸ்டிக் போன்ற மெலிந்த துண்டுகளை தேர்ந்தெடுக்க வேண்டாம். இதை வழக்கமான உணவாக எடுத்துக் கொள்ளாமல் அவ்வப்போது உண்ணுவது உறுப்பு எழுச்சிக்கு காரணமாகிறது. 6. பழங்கள். பொட்டாசியம் சத்துடன் அதிகம் மிகுந்த கிவி, வெண்ணெய், முலாம்பழம், கொய்யா மற்றும் வாழைப்பழங்கள் இரத்த ஓட்டத்திற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய பழங்களாகும். தர்பூசணி, மாதுளை மற்றும் அவரி நெல்லிகள் பாலியல் செயல்திறனை மேம்படுத்துவதற்கு தேவையான பழங்களாகும். 5. பச்சை காய்கறிகள். பச்சை இலை கீரைகள், பச்சை காய்கறிகள், குறிப்பாக அஸ்பாரகஸ், பீன்ஸ் மற்றும் பிராக்கோலி ஆகியவை அனைத்தும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும் சிறந்த உணவுகளாகும். டூனா மற்றும் பிற மீன்கள். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், மெக்னீசியம் அதிகமாக உள்ள மீன்களை சாப்பிடுவது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஆண்குறி எழுச்சி பெற உதவுகிறது.
இவற்றுள் அல்போகோர் டூனா, சாலமன், ஹெரிங், மஸ்ஸல்ஸ், நெத்திலி, வாளமீன், கானாங்கெளுத்தி மற்றும் பிரவுட் ஆகியவை அடங்கும். மட்டி மீன்கள் மற்றும் கோழி. கோழி, சிப்பிகள், நண்டு மற்றும் இறால் உள்ளிட்ட மட்டி மீன்களில் துத்தநாகம் அதிகம் உள்ளதால் பாலுணர்வை அதிகம் தூண்டுகிறது. 2 காபி. காஃபி அதிகம் குடிக்கும் ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்பட வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. காஃபியில் உள்ள காஃபின் என்னும் மாயாஜால பொருள் ஆண்குறியில் உள்ள தசைகளை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. 1 ஓட்ஸ் கஞ்சி. எளிமையான உணவான ஓட்ஸ் கஞ்சியில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. கொழுப்பின் அளவையும் குறைக்கும். ஓட்ஸ் தமனிகள் குறுகுவதனையோ அல்லது அடைப்பையோ தடுத்து ஆணுறுப்பு எழுச்சி பெற செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா Top 10 அனைத்தும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் புதுசா, இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான top 10 தகவல்களோடு சந்திப்போம்.